பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக மக்களை யார் வேண்டுமானாலும் எந்த கட்சி தலைவரும் சந்திக்கலாம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சென்னையிலே கூட்டத்திலே பேசுகிற போது தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை குறித்து முற்றிலும் தவறான தகவல்களை சொல்லியிருக்கிறார்.
விஜய் மக்களை சந்திக்கும் போது அவர்களிடம் குறைகளை கேட்டு குறைகளை அரசிடம் தெரிவித்தால் அதனை அரசு சரி செய்வது குறித்து அரசு ஆராயும் என விருதுநகரில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே மல்லாங்கிணறு கிராமத்தில் உள்ள நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு இல்லத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
ஒரு பரபரப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை திவாலாக
அப்போது அவர் பேசியதாவது:
அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சென்னையிலே கூட்டத்திலே பேசுகிற போது தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை குறித்து முற்றிலும் தகவலான தகவல்களை சொல்லியிருக்கிறார். ஒரு பரபரப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை திவாலாக போகிறது போன்ற அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் வைத்திருப்பது வருந்தத்தக்கது மாத்திரமல்ல, என்னை பொறுத்தமட்டிலே வேடிக்கையாகவும் இருக்கிறது. காரணம், பொருளாதாரத்தை குறித்தும் நிதி மேலாண்மை குறித்தும் எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லாதவர்கள்தான் இப்படிப்பட்ட ஒரு அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை கடன் அளவை பொறுத்த மட்டிலே அரசின் மீது வைக்க முடியும்.
ஓகே, ஆடியோ தங்கம் தென்னரசு.
எந்த ஒரு புள்ளி விவரத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது எந்த காலகட்டத்தில் அந்த புள்ளி விவரம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சொல்லுகிறார், அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்திலே நாங்கள் பத்து ஆண்டுகளிலே குறைவாக கடன் வாங்கினோம், ஆனால் நீங்கள் இந்த நான்கு ஆண்டுகளிலே அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறீர்கள் என்று ஒன்றை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுவதே ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் இருக்கிறது என்பதை நான் சொல்ல வேண்டும். இதை குறித்து நான் ஏற்கனவே சட்டமன்றம் நடக்கின்ற போது சட்டமன்றத்திலேயே எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு அதே போல் அவைக்கும் நான் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறேன். இருந்தாலும் கூட அவர் மக்கள் மன்றத்திலே மீண்டும் மீண்டும் ஒரு தவறான கருத்தை பதிய வைப்பதற்கு முற்படக்கூடிய அந்த சூழ்நிலையில் மீண்டும் இந்த செய்தியாளர் வாய்ப்பு வாயிலாக, இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சில விளக்கங்களை சொல்ல வேண்டியது அவசியம் என்று கருதுகிறேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்துட்டோம்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருக்கக்கூடிய வரவு செலவு திட்ட கணக்கை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய மொத்த மதிப்பு அன்னைக்கு நம்மளுடைய பட்ஜெட் நம்முடைய பட்ஜெட் எக்கானமி எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கோடி தான். ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கோடி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ நம்மளுடைய உள்நாட்டு மொத்த உற்பத்தியினுடைய மதிப்பு ஏழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் கோடியாக இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய வரவு செலவு திட்டம் கடந்த ஆண்டு நம்ம கொடுத்த வரவு செலவு பட்ஜெட் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கோடி நமக்கு பட்ஜெட் சைஸ். அதே காலகட்டத்தில் நம்மளுடைய மொத்த உள்நாட்டு மதிப்பு G S D P, gross state domestic product எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு லட்சம் கோடியாக வளர்ந்துருக்கு. இதில் இருக்கக்கூடிய இந்த வித்தியாசத்தை நீங்கள் இந்த புள்ளி விவரத்துலேருந்து பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்மளுடைய பட்ஜெட்டுடைய சைஸ் என்னவாக இருந்தது, இன்றைக்கி நம்மளுடைய பட்ஜெட் சைஸ் என்னவாக இருந்தது, அன்னைக்கு உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு என்னவாக இருந்தது, இன்றைக்கு உள்நாட்டு உற்பத்தியுடைய மதிப்பு என்னவாக இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடன் வாங்கக்கூடியதனுடைய நுட்பங்களை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பினுடைய அளவில் தான் ஒரு மாநிலமானது எவ்வளவு கடன் வாங்கக்கூடிய திறன் இருக்கிறது, அந்த கடனுக்கு வாங்கக்கூடிய வட்டியை எவ்வாறு அது செலுத்தக்கூடிய திறன் இருக்கிறது, அந்த கடனை எவ்வாறு அதை அடைக்க முடியும் என்பதை நாம் உணர முடியும். ஒட்டுமொத்தமாக இந்த பொருளாதாரம், மாநிலத்தின் பொருளாதாரம் வளர வளர நம்முடைய கடன் திருப்பி செலுத்தக்கூடிய அந்த திறன் வந்து உயரும் என்பது ஒரு சாதாரண அடிப்படை விதி. இது தாண்டி ஏற்கனவே நம்முடைய ஃபைனான்ஸ் கமிஷன்ஸ் நிதிக்குழு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ கடன் வாங்குறாங்கன்றது அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. இந்த நிதிக்குழுவினுடைய கடந்த நிதிக்குழு பதினைந்தாவதுனுடைய நிதிக்குழு என்ன சொல்லியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து நம்முடைய மாநிலம் இருபத்தெட்டு புள்ளி ஏழு சதவீதம் கடன் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வாங்கினது எவ்வளவு, இருபத்தி ஏழு புள்ளி சுழி ஒன்று சதவீதம். அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பிற்கு நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கடனுடைய சதவீதம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நிதிக்குழு நமக்கு பரிந்துரைத்தது இருபத்தி ஒம்பது புள்ளி மூணு சதவீதம். ஆனால் நம்ம அதற்கும் குறைவாக இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஏழு சதவீதம் வாங்கிறோம். இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் நிதிக்குழு பரிந்துரைத்தது. நம்ம மிக குறைவாக இருபத்தாறு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதத்துக்கு தான் கடன் அளவு வச்சுருந்தோம். இருபத்தி நான்கு இருபத்தைந்து கடந்த ஆண்டு இருபத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் அவங்க கடன் வாங்கலாம்னு நிர்ணயிச்சிருந்தாங்க. நம்ம இருபத்தாறு புள்ளி நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்கோம். இந்த புள்ளி விவரம் எதை காட்டுதுன்னு கேட்டிங்கனாக்க, கழகம் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிதிக்குழு என்ன பரிந்துரை செய்திருக்கிறதோ அதற்கு உட்பட்டு தான், அதற்கு குறைவாகத்தான் நம்முடைய கடனுடைய அளவை நாம் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். எனவே இந்த வரம்புக்குள் தான் நம்ம கடன் வாங்கியிருக்கோம் என்பதை நாம் திருப்பி திருப்பி நான் சொல்லுகிறேன். அவர் நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் வந்து இவ்வளவு லட்சம் தான் கடன் இருந்தது என்று சொல்வது, கடனுடைய அளவு என்பது அப்சல்யூட் நம்பர்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்சல்யூட் நம்பர்ஸில் கடனுடைய அளவை பார்க்கின்ற அந்த முறையை அடிப்படையில் அது தவறானது. ஆனால் அதற்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் அதை ஒட்டி தான் அமைந்திருக்கிறது. எனவே நாங்கள் மூணு லட்சம் வாங்கணும், நீங்கள் அஞ்சு லட்சம் வாங்குறன்றதே இது கடன். ஆனால் கடன் யார் எல்லாரும் அவங்க கட்சியிலே அவர் ஒத்துக்கிறார், கடன் நாங்கள் வாங்கியிருக்கோம் என்று ஒத்துக்கிறார். இந்தியாவிலே பெரிய பொருளாதாரமாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா அவர்களும் கடன் வாங்கியிருக்கிறார். கடன் வாங்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய கடனை எப்படி திருப்பி செலுத்த வேண்டும் என்பதும் வரம்புக்குள் நாம் கடன் வாங்கியிருக்கிறோமா என்பதுதான் மிகப்பெரிய முக்கியம். எனவே தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை என்பது கட்டுக்குள் இருக்கிறது. அவரே ஒரு இடத்துல எங்களை பாராட்டி சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஒரு லட்சத்து பத்தாயிரம் கோடி அதிகமாக அந்த முறை வரி வசூல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறார். அப்படின்னா அது என்ன காமிக்குது? நம்முடைய திறமையான நிதி மேலாண்மையை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய நல்ல ஒரு முன் இனிஷியேட்டிவ்ஸ், டெக்னாலஜிக்கல் இனிஷியேட்டிவ்ஸ் என்கின்ற வகையிலே டேட்டா அனாலிட்டிக்ஸ்லாம் பண்ணி நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகளினுடைய காரணமாகத்தான் வணிக வரிகளுடைய அந்த சதவீதம் உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக நம்முடைய வளர்ச்சி சதவீதம் என்பது பதினாலு சதவீதமாக நமக்கு வந்திருப்பதற்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த காரணம். அதே போல் பொதுவாக நிதி நிலைமையை கட்டுக்குள்ளே வைப்பதற்கு நாம் வந்து ஃபண்ட் ட்ராக்கிங் சிஸ்டம் நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த இன் டைம் ரிலீஸ் ஆஃப் fund, ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எந்த நேரத்தில் நிதியை எப்போது விடுவிக்க வேண்டும் என்கிற அளவிலே நாம் நிதி மேலாண்மையிலே நுட்பமாக செயல்படக்கூடிய காரணத்தால் நம்முடைய நிதி ஆதாரங்களாக இருந்தாலும் சரி, நிதி மேலாண்மையாக இருந்தாலும் சரி, மிக சிறப்பாகவே அது இருக்கிறது என்பதை நான் சொல்வேன். இது அணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல திட்டங்களுக்கு நம்ம பணம் ஒதுக்கிறோம். இப்போ எவ்வளவு நீங்கள் செலவு வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாரு. இப்போ நம்மளுடைய சிஎம்ஆர் மெட்ரோ ரயில் திட்டம், அந்த திட்டத்துக்கு நாங்கள் தான் அமித்ஷாவை கொண்டாந்து அடிக்கல் நாட்டணும்னு சொல்கிறாங்க. அடிக்கல் நாட்டினீங்க, பேர் வச்சிங்க, சோறு வச்சிங்களா? அதுக்காக பத்து பைசா பணம் வந்தது அது வரை? ஆனால் அது வரை வரல, அவங்க கொடுக்கல. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் தொடர்ச்சியாக வலியுறுத்தினதுக்கு பிறகு தான் இன்றைக்கி அந்த திட்டத்துக்கு பணம் அவர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் எடுத்தோம், பெரிய அளவில் திட்டம் கொண்டு வந்தேன்னு சொன்னீங்க, பணம் வரலையே. அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர்கள் அடிக்கல் நாட்டினாங்க. ஆனால் நம்முடைய அரசு இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் மாநிலத்தினுடைய சொந்த நிதியிலிருந்து நம்ம இப்போ வந்து நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசாங்கம் இன்றைக்கு அதுக்கு செலவழித்திருக்கிறது. அதைப்படி நீங்கள் டான்ஜெட்கோ எடுத்துக்கோங்க, மின்சார வாரியம், அதுக்கு இன்றைக்கி லாஸ் ஃபண்டிங் அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய் நம்ம அது கொடுத்துருக்கோம். அதுக்கு யார் காரணம்? உங்களுடைய முற்றிலுமாக மின்சார வாரியத்தினுடைய நிதி நிலைமையை, நிதி நிர்வாகத்தை, ஒட்டுமொத்த நிர்வாகத்தை நீங்கள் சீர்குலைத்தது. சப்ளை காஸ்ட் கூடுச்சு, டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணல, பல பிரமான பிரச்சனைகள் வந்தது. உங்களுடைய நிர்வாக குளறுபடியினால் நீங்கள் வாங்கியிருக்க அந்த நிதி சுமையெல்லாம் நாங்கள் திருப்பி இப்போ அந்த லாஸ் ஃபினான்சிங் நாங்கள் கொடுக்கறதுனால தான் இப்போ ஐம்பதனாயிரம் கோடி அதுக்கு வந்திருக்கு. தொடர்ச்சியான இயற்கை பேரிடர்கள், இந்த பேரிடர்களில் வந்திருக்கக்கூடிய பணம் நம்ம தான் கொடுத்துருக்கோம். மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒன்றுமே நமக்கு அதுக்கான இன்னும் பணம் வரல. வெறும் இரநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபா, அதுவும் நம்முடைய ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து வரக்கூடிய தவணையிலேருந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது அந்நியில் பல்வேறு திட்டங்கள், புதிதான திட்டங்களுக்கு நம்ம பணம் கொடுத்துட்டே வரோம். அவங்ககிட்ட இருந்து ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய நிதி நமக்கு வந்து சேரல. சமக்ர சிக்ஷா அபியானுக்கு வர வேண்டிய நிதி வரல. ஏறத்தாழ ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே அந்த திட்டத்திற்காக ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்கவில்லை. அதே போல் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் இப்போ அதுக்கு அதிகமான பணம் கொடுக்குறோம். வேறு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டமாக இருந்தாலும் சரி, அவங்க திட்டத்தோட இதை உயர்த்தலை. ஆனால் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்குறோம். அவங்க அதே பழைய மாதிரி அதே தான் வச்சுருக்காங்க. நம்ம தான் கூடுதலாக அதற்கு பணம் ஒதுக்கி மாநில அரசாங்கத்துடைய சொந்த நிதியிலிருந்து அதிகமான செலவழிக்கிறோம். இது தவிர தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் போன்ற எல்லா திட்டங்களையும் மாநில அரசாங்கம் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டங்களுக்கு உரிய நிதியை அவர் சொல்றதுபடி நமக்கு வரக்கூடிய வருவாய்களிலிருந்து நாம் திறம்பட செய்யக்கூடிய காரணத்தினால்தான் பட்ஜெட்டில் எந்த திட்டத்துக்கு எந்த நிதி ஒதுக்குறோமோ அது எல்லா துறைகளுக்கும் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அது சிறப்பான முறையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ச்சியாக இத்தகைய குற்றச்சாட்டுகளை பொதுவெளியிலேயோ அவர் சட்டமன்றத்திலேயோ அது சொல்வதை அவர்கள் தவிர்க்க வேண்டும் என்று நான் இதன் வாயிலாக உங்கள் மூலமாகவும் நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த மத்திய அரசுடைய திட்டங்களுக்கும் நாம் நிதி ஒதுக்குறதுனால தான் கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கான காரணம் சார்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய எல்லா சுமையும் கூடுதலுங்க. மத்திய அரசாங்கத்துக்கு அவங்க கொடுக்க வேண்டிய பங்கீடு வரணும் இல்லையா? அந்த பங்கீடு அவங்க நமக்கு கொடுக்கறதே இல்லை. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் நமக்கு அவங்க வந்து கொடுக்க வேண்டிய விஷயங்கள் கொடுக்கல நமக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த வருஷம் இப்போ ஜிஎஸ்டி கொடுத்துருக்குறாங்க, எப்படி நிதி ஒதுக்கீடு வந்திருக்கிறது? மொத்த நிதி பகிர்வு டெவல்யூஷனில் கொடுக்கணும். அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள், அவங்களுடைய கூட்டணி கட்சிக்குரிய ஆளக்கூடிய மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் மொத்த நிதி பகிர்வில் நாற்பது சதவீதம் அவங்க வாங்கியிருக்காங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துக்கு மாத்திரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி முப்பத்தொம்போது கோடி உத்தரப்பிரதேசம் மட்டும் போயிருக்கு. பீகாருக்கு பதினேழாயிரத்தி நானூற்றி மூணு கோடி, மத்திய பிரதேசத்திற்கு பதிமூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி போயிருக்கு. ஆனால் தென் மா மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்றிருக்கக்கூடிய இந்த மாநிலங்களில் பதினஞ்சு சதவீதம் தான் நமக்கு அவங்க வந்து இந்த டெவல்யூஷனில் நிதி பகிர்வில் நமக்கு கிடச்சிருக்கு. இது ஒட்டுமொத்தமாக நமக்கு இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாநிலங்கள்லாம் சேர்த்து இருபத்தேழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி தான் நமக்கு வந்திருக்கு. ஊபிக்கு கொடுத்துருக்க ஒரு இது வந்து முப்பத்தோராயிரத்தி முப்பத்தொம்பது கோடி. நான் சொல்லியிருக்க நாலு மாநிலங்களுக்கும் சேர்த்து இருபத்தேழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி. அதில் தமிழ்நாட்டுக்கு இந்த இரநூ இருபத்தேழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி நம்முடைய தென் மாவட்ட மாநிலங்களில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவங்க கொடுத்துருக்கிறது வெறும் ஏழாயிரத்தி ஐம்பத்தேழு கோடி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்தோட தமிழ்நாடு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை காலத்துக்கு தான் இந்த பீமாரு ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மாநிலங்களுக்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்கன்னு கொடுப்பாங்க.
இது கடந்த நிதியாண்டா சார்? இது கடந்த நிதியாண்டா சார்?
இது இந்த நிதியாண்டு இப்போ கொடுத்துருக்காங்க, இப்போ டெவல்யூஷனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ வந்திருக்கக்கூடிய ஃபிகர்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் நமக்கு வந்திருக்கு. இந்த வகையில் நம்ம இருக்கும்போது நம்ம பல்வேறு நலத்திட்டங்களை நம்ம கொடுத்துக்கிட்டே நம்ம வர்றோம். புயல் வெள்ள பாதிப்புகளுக்காக நம்ம முப்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் நம்ம கேட்டிருந்தோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் எழுநூற்றி எழுபத்தாறு கோடி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சமரச சிக்ஷா அபியானுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் இன்னும் அந்த பணம் விடுவிக்கலை. நம்ம ஏழ்மை நிலையில் இருக்கவங்களுக்கு வீடு கட்டி தரக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கழக அரசாலே வந்து நம்ம கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் நம்ம கொண்டு வந்தோம். அன்னைக்கு அந்த திட்டத்துக்கு வெறும் அறுபதாயிரம் தான் நம்ம ஒதுக்கணும். இப்போ வந்து அதனுடைய தொகை வந்து பதினான்கு மடங்கு உயர்த்தப்பட்டு இப்போது வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரியோட வீட்டு வழங்கும் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்றுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் அவங்க வச்சுருக்காங்க. எட்டு வருஷமாக அது இன்னும் உயர்த்தி தரல. இந்த திட்டத்தில் பயனாளிகளுக்கு வந்து இப்போ கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளோ தெரியுமா? ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் நம்ம வந்து இப்போ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் மாநில அரசினுடைய பங்கு மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் நம்ம கொடுக்குறோம். மத்திய அரசாங்கத்தும் வந்து ஒரு லட்சம் இருபதாயிரம் கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்குறது ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் நம்ம அதை கொடுக்குறோம். இது ஒட்டுமொத்த நிதியில் நம்ம அறுபது சதவீத நிதி நம்மகிட்ட வந்து போகுது. கடுமையான நிதி நெருக்கடி நமக்கு இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் தான் இந்த திட்டத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கூடுதலாக நிதி ஒதுக்கி நம்ம அதுக்காக நிறைவேற்றிட்டு வர்றோம். ஆனால் ஒன்றிய அரசு எட்டு ஆண்டுகளாக இதுக்கான அந்த பங்களிப்பை அது உயர்த்தவில்லை என்பதும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எனவே தொடர்ச்சியாக இத்தகைய நமக்காக இருக்கக்கூடிய ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கைகள் நம்முடைய நிதி ஆதாரங்களிலே பாதிப்பை ஏற்படுத்துகிறது, நெருக்கடியை உருவாக்குகிறது. ஆனால் அத்தகைய நெருக்கடிகளை நாம் திறம்பட மேற்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அறிவுரை, அவர் கொடுக்கக்கூடிய கைட்லைன்ஸ், அவர் கொடுக்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்பதில் அவர் காட்டக்கூடிய முனைப்பு, எனவே அவருடைய அறிவுரைகளை ஏற்று இந்த நிதி நிலைமையை நாம் நிச்சயமாக திறமையாக நாம் கையாண்டு வருகிறோம் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், வரும் முப்பத்தொன்னாம் தேதி வந்து நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு வந்து அஹ், குடியரசுத் தலைவர் வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த கூட்டத்தொடரில் தமிழக அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் எப்படி இருக்கணும் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி ஒரு நிதியமைச்சராக உங்களுடைய கோரிக்கை என்ன சார்?
நீங்கள் அங்கே தமிழ்நாட்டுக்கு உரிய திட்டங்களுக்கு நிதிகளை ஒதுக்கிட வேண்டும். அதை விட்டுட்டு தவறான கருத்துக்களை பரப்புவதில் ஈடுபடக்கூடாது. நான் இன்னும் கூட சொல்லுவேன்னா, நம்ம ஊரே எடுத்துக்கோங்களேன், மதுரையிலேருந்து தூத்துக்குடிக்கு போகக்கூடிய புதிய அகல ரயில் பாதை திட்டம், அது எவ்வளோ ஒரு தவறான கருத்தை உருவாக்குவதற்காக பார்த்தார்கள். உண்மை நிலைகளை நாம் விளக்கியவுடன் இல்லை இல்லை அது செய்தியாளர்களாலே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்து அது வேறு ஒரு தனுஷ்கோடியில் வரக்கூடிய ப்ராஜெக்டை பற்றி பேசினோம், இந்த ப்ராஜெக்ட் சொல்லவில்லை என்று சொன்னார்கள். அப்படி சூழ்நிலைகளாம் வந்து விடாமல் நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்பது, தமிழ்நாட்டுக்கு உரிய அந்த நிதி பகிர்வை எங்களிடத்திலே கொடுங்கள். ஒரு மாவட்ட மாநிலம் வளர்ந்த மாநிலமாக இருக்கிற போது இந்த வளர்ந்த மாநிலங்களுக்கான தொகையை கொடுங்கள். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு நிதி பகிர்வினை அளியுங்கள். அவர்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே நீங்கள் நிதி புள்ளியை வகுத்து விடாதீர்கள் என்பதுதான் நம்முடைய தொடர்ச்சியான கோரிக்கையாக இருக்கிறது. காரணம், வளர்ந்த மாநிலங்கள் மேலும் பொருளாதாரத்தை வளர்கிற போதுதான் இந்த பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் மற்ற வீக்கர் ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பொருளாதாரத்திலேயோ சமூக நிலையிலோ சற்று பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கருதி என்று சொன்னால் வளர்ந்த மாநிலங்களுடைய வளர்ச்சி நன்றாக இருந்தால்தான் ஒரு காலத்தை அவர்களுக்கும் கொடுக்க முடியும். நம்மளுடைய வளர்ச்சியை நீங்கள் கட்டுப்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் ஒரு காலத்தில் நாம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவே அதை மத்திய அரசு ஒன்றிய அரசு மிக சரியாக உணர்ந்து கொண்டு மாநிலங்களுக்கு வரக்கூடிய உரிய நிதி பகிர்வினை தர வேண்டும். ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கு அவர்கள் விடுவிக்க வேண்டிய நிதியை உடனடியாக அவர்கள் விடுவிக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக எப்போதும் இருக்கும்.
சார், நாளைக்கு விஜய் பரந்தூர் விமான நிலைய அந்த போராட்டக்காரர்களை சந்திக்க இருக்கு.
ஆ
அறிக்கை இழுபறியாக இருக்கிறது அப்படின்னு.
சார், பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி நானும் உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். பொதுவாக விமான நிலையங்கள் என்பது ஒன்றை உருவாக்குவது என்பது ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகுந்த அவசியமான ஒன்று என்பதை யாரும் நாம் மறுத்துவிட முடியாது. ஏன் பரந்தூர் விமான நிலையம் வந்து அவசியமாக இருக்கிறது என்றால், நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்கள், டெல்லியாக இருந்தாலும் கல்கத்தாவாக இருந்தாலும் மும்பையாக இருந்தாலும் ஹைதராபாத், பெங்களூர், எதை வேணால் எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா, நம்முடைய இப்போது இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் உள்நாட்டு விமான நிலையமாக இருந்தாலும் பன்னாட்டு விமான நிலையமாக இருந்தாலும் அது மிக சிறிய விமான நிலையமாக இருக்கிறது. டெல்லியினுடைய ஒரு அளவு எடுத்துக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பத்தோராயிரம் ஏக்கர் டெல்லியினுடைய விமான நிலையம். மும்பையில் ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ஏக்கர், ஹைதராபாத்தில் ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டு, பெங்களூரில் நாலாயிரத்தி எட்டு ஏக்கர். ஆனால் நம்முடைய சென்னையினுடைய விமான நிலையத்தினுடைய பரப்பளவு மொத்தமாகவே ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் தான் இருக்கிறது. இந்த அளவில் இது சின்னதாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர் இந்த விமான நிலையத்தில் பயணிகளுடைய வருகை வந்து போகிறாங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபதனாயிரம் பேர் பயணிகள் நம்முடைய இப்போ இருக்க விமான நிலையத்தில் பார்க்குறாங்க. இன்றைக்கே இந்த சூழ்நிலைனா இன்னும் நீங்கள் ஒரு ஏழு வருஷத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து இன்றைக்கி இந்த ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி வரக்கூடிய இந்த பயணிகள் எண்ணிக்கை என்பது அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு மூன்றரை கோடியாக அது ஒரு வருடத்திற்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த பத்து வருஷத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அதே இது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எட்டு கோடி பயனாளிகள் வருவார்கள் என்று மதிப்பிடப்படுகிறது. இவ்வளோ ஒரு பெரிய எஸ்டிமேட் இருக்கும்போது சென்னையில் இருக்கக்கூடிய இந்த விமான நிலையத்தை நான் ஏற்கனவே சொன்னேன், வெறும் ஆயிரத்தி முந்நூறு ஏக்கராக இருக்குது. நீங்கள் எவ்வளவுதான் அதை விரிவுபடுத்தினாலும் இந்த பயணிகளுடைய எண்ணிக்கையை முதல்ல சமாளிக்க முடியாது. தவிர இன்னொன்று பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தை சுற்றி உங்களுக்கே தெரியும் நிறைய வீடுகள், நகர்ப்புறங்கள் உருவாகிருச்சு. எனவே அவற்றையெல்லாம் நாம் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலப்பரப்புக்குள்ளே தான் போக முடியுமே ஒழிய மீனம்பாக்கமோ திரிசூலமோ அல்லது சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையோ நாம் எந்த வகையிலும் அவருடைய குடியிருப்பு பகுதிகளை நாம் ஏதும் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே பொதுவாக இந்த போக்குவரத்து போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் கிளாம்பாக்கத்தில் ஒரு புதிய பேருந்து நிலையம் நாம் அமைத்திருக்கிறோம். அதே மாதிரி போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து வேறு பல நகரங்கள், கல்கத்தா போன்ற நகரங்கள்லாம் முன்னணியில் இருந்தால் கூட நம்மை பொறுத்த மட்டும் நம்ம ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், முப்பத்தோராவது இடத்துல இருக்கும். அது வந்து நமக்கு ஒரு சிறு ஆறுதலாக இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் போக்குவரத்து நெரிசல்கள் மிக அதிகமாக வரும். அதனால் நம்ம பேசிக்காக நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது கழக ஆட்சியினுடைய மிக முக்கியமாக நோக்கமாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய மாநிலத்துடைய உள்கட்டமைப்பு பெருசாக வருகிற போது தான் அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் அதை ஒரு அபிவிருத்தி கொண்டு வரும். எனவே உள்கட்டமைப்புக்கும் வளர்ச்சிக்குமான ஒரு பிணைப்பை நாங்கள் நன்றாக உணர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் மெட்ரோ ரயில் போன்றிருக்கக்கூடிய திட்டங்களாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் செயல்படுத்துவதிலே நாம் இன்றைக்கு முனைப்பு காட்டுகிறோம். டைடல் பார்க்கு, கத்திப்பாரா ஜங்ஷனு, இந்த மாதிரியான உள்கட்டமைப்பு வசதிகளை நாம் கொண்டு வருவது தான் மிக முக்கியம். தொலைநோக்கு சிந்தனையோடு டைடல் பார்க்கை கலைஞர் அவர்கள் தொண்ணூறுகளினுடைய துவக்கத்திலே அவர்கள் உருவாக்கினார்கள். அது ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் தொழில்நுட்ப புரட்சிக்கு இன்றைக்கு வழிவகுத்தது. அதுபோல தான் இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது இன்னும் ஒரு பெரிய தொழில் புரட்சிக்கு அது ஒரு பெரிய அடிகோலாக வரக்கூடிய காலங்களில் அமைஞ்சிருக்கும். இது வந்து பயணிகளுடைய இந்த போக்குவரத்தை மட்டும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதனுடைய டென்சிட்டி, அந்த டிராவலர்ஸ் டென்சிட்டி மட்டும் இல்லாமல் பேசஞ்சர்ஸ் டென்சிட்டியை தாண்டி தொழில், வர்த்தகம் போன்ற கூடிய கட்டமைப்புகள் வளர்ச்சியை அதை உறுதி செய்வதற்கு இந்த விமான நிலையம் வேண்டியிருக்கிறது என்பதை நான் சொல்வேன்.
அப்புறம் இந்த விஜய் போகிறத பற்றி உங்களுடைய கருத்து. நாளைக்கு விஜய் சந்திக்க போகிறாங்க.
அதான் நாளைக்கு விஜய் போகிறது யார் வேணாலும் போகலாம் சார். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் யார் வேண்டுமானாலும் போய் பொதுமக்களை சந்திப்பதெல்லாம். ஆனால் சந்திக்கின்ற போது அவர்கள் அவர்களிடத்திலேயான குறைகளை கேட்டு அதை அரசினுடைய கவனத்திற்கு முறையாக கொண்டு வந்தால் நிச்சயமாக அந்த குறைகள் என்னவாக இருக்கும் என்பதை அரசும் நிச்சயமாக அவர்கள் ஆராயும். அவர் அங்கே செல்வதற்கு அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் அது பொருந்தும் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். எனவே இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது நம்ம நிச்சயமாக எல்லா விதத்திலும் ஒரு தேவையான விமான நிலையமாக அது இருக்கிறது என்பதை நான் சொல்வேன். இந்த விமான நிலையத்திற்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை, அது பட்டா நிலங்களாக இருந்தாலும் அதே போல் நம்முடைய அரசினுடைய புறம்போக்கு நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு பாதிக்காத வகையிலே மறு குடியம அமர்வை செய்வதற்கான நடவடிக்கைகள் அதையும் அரசாங்கம் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன வளர்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் கூட மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். எனவே இந்த கிராமங்களில் பாதிப்படையக்கூடிய மக்களுக்கு சந்தை மதிப்பை விட அதிகமான ஒரு தொகை இழப்பீட்டுத் தொகை வழங்கினாலும் கூட அவருடைய மறு குடியமர்விலே அவர்களுக்கு வேண்டிய வாழ்வாதார வசதிகளை உருவாக்குவதிலே அரசாங்கம் அதில் மிகுந்த முனைப்பாக இருக்கிறது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகளையும் எந்த அளவிலே நாம் சீர் செய்ய முடியும், காப்பாற்ற முடியும் என்பதற்காக ஒரு உயர்மட்ட குழு அமைந்து அந்த நீர் மேலாண்மை செய்வதற்கு அந்த குழு தன்னுடைய பரிந்துரைகளை அளித்திருக்கிறது. அதை செயல்படுத்துவதற்காக ஒரு நிறுவனம் இப்போது அவங்க என்கேஜ் பண்ணியிருக்காங்க. அதோடு நம்முடைய நீர்வளத்துறையும் இணைந்து அந்த நடவடிக்கைகளை இப்போது மேற்கொண்டிருக்கிறோம். எனவே அந்த திட்டம் வருவது என்பது நம்முடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கும் மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருக்கிறது என்பதையும் நான் இந்த செய்தியாளர்களுடைய சந்திப்பின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ஏர்போர்ட்டுக்கெலாம் நம்ம லேண்டு கொடுக்குற போது அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கிட்டு அதை ப்ரைவேட்டைஸ் பண்ணுறாங்க. இதில் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா? ப்ரைவேட்டைஸ் பண்ண முடியுமா?
இல்லை சார், இதில் இதில் வந்து நம்ம பிபி பிபிபி மாடலில் போகலாம்னு ஒரு இது இருக்குது சார்.
இது லீஸ் தான் தரோமா?
அதுக்கான ஏற்கனவே நம்ம அதுக்கான இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை எந்த வகையில் செயல்படுத்தலாம் என்பதை குறித்து அரசாங்கம் பரிசீலித்து கொண்டு இப்போ தான் இதனுடைய பூர்வாங்க நடவடிக்கைகளை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரி இந்த திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியும் என்பதை குறித்து அரசாங்கத்தினுடைய அரசினுடைய தொழில்துறையினுடைய கவனத்திலே அது இருக்கிறது.
ஏற்கனவே நம்ம அப்ஜெக்ட் பண்ணிக்கோங்க சார், தமிழ்நாட்டில் இருக்க ஏர்போர்ட்ஸ் வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணக்கூடாது.
இல்லை, அவங்க வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அது அவங்க லேண்டு கொடுக்குறதுல அவங்களுக்கான சில கன்சர்ன்ஸ் அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கண்டிஷனோடு அவங்க போகும்போது பல இடங்கள் இப்போ கோயம்புத்தூர்லாம் நம்ம லேண்ட் அக்விசிஷன் போயிட்டதுக்கப்புறம் அது மேலும் விரிவுபடுத்த முடியாத ஒரு நிலை வந்தது. எனவே ஒன்றிய அரசினுடைய விமான போக்குவரத்து துறையோடு நாம் அதை பேசியிருக்கிறோம். அது நம்மளோட டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்கன்னு அவங்ககிட்ட நம்ம சொல்லியிருக்கோம்.
சார், இந்த அப்சல்யூட் நம்பர்ஸில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்கிறோம் சார். ஆனால் தொடர்ந்து மத்திய அரசு நிதி தராத பட்சத்தில் நம்மளால் இது சஸ்டைன் பண்ண முடியுமா? அந்த கடனை சஸ்டைன் பண்ண முடியுமா? இன்னும் மேபி இன்னும் அனதர் அஞ்சு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு நம்மள்ட்ட வரக்கூடிய நிதி வராத பட்சத்தில்
உங்களுடைய ஃபினா அந்த வரக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸ் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ரொம்ப ப்ரூடண்ட்டாக இருக்கிறதுனால தான் இந்த நிதி நிலைமை இவ்வளவு நெருக்கடியான ஒரு நிலைமை இருக்கிற போது கூட கடனை நாம் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறோம். நாம் அதிகமாக கடன் வாங்கலாம் என்று நிதிக்குழு நமக்கு அந்த ஒரு லிவரேஜ் கொடுத்திருந்தாலும் கூட நம்மளுடைய நிதி மேலாண்மையினுடைய காரணமாக நாம் வந்து மிக சிறப்பாக அதை கையாண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் அந்த மேக்சிமம் லிமிட்டுக்கு போகாமல் நம்ம அதை அவங்க சொல்லியிருக்க ப்ரிஸ்கிரைப்டு லிமிட்டை விட குறைவாகவே நாம் கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். எனவே எதிர்காலத்தில் வரக்கூடியதை ஒரு திறமையான நிதி நிர்வாகத்தின் மூலமாக, நிதி நுட்பத்தின் மூலமாக நம்ம செய்ய முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய உத்திகளை நம்ம கையாளணும். இப்போ பப்ளிக் ஃபண்டு ட்ராக்கிங் சிஸ்டம்னு ஒன்று பண்ணுறோம். ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எந்த நேரத்தில் நீங்கள் பணம் விடுவிக்கணும் என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்வீர்கள் என்று சொன்னால் தேவையற்ற வட்டி செலவுகளை உங்களால் குறைக்க முடியும். இது போன்ற ஒரு அரசினுடைய தொடர் சஸ்டைன்ட் எஃபோர்ட்ஸ் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அவற்றையெல்லாம் நாம் சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையிலே அரசினுடைய நிதித்துறை.
சார், இந்த கிருஷ்ணகிரி ஓசூர் விமான நிலையத்து அதோடைய நிலைமை இப்போ எப்படி சார் இருக்குது?
அவங்க இப்போ கொடுத்துருக்கிறதுக்கான சைட் பார்த்துட்டு இருக்காங்க.
அனுமதி
அது ஏற்கனவே சொல்லியிருப்பது போல் நல்ல முன்னேற்றம் அதில் வந்திருக்கிறது. ஓசூர் ஒரு வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது. பெங்களூரை ஒட்டி அது இருக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய அதுக்கு தொழில் வளர்ச்சி. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா electronics and E V electric vehicle மேனுஃபேக்சரிங்கில் போகக்கூடிய ஒரு பெரிய ஹப்பாக அது உருவாகி கொண்டு வந்திருக்கிறது. ஏகப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் அங்கே உருவாகிறது. எனவே அதை மையப்படுத்தி ஒரு விமான நிலையம் வருவது ஒன்று பெங்களூருடைய நெரிசலையும் குறைக்கும், நம்மளுடைய தொழில் வளர்ச்சிக்கும் அது பெரிய அளவில் உதவும்.
இல்லை, அங்கேயும் மக்கள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
எதுவும் ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது ஆசையாக இருக்கா?
தகவல்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை
இந்த ஃபர்னிச்சர் பார்க் என்ன இதில் சார் தூத்துக்குடி?
சார். ஃபர்னிச்சர் பார்க்குக்கான நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு மூணு கம்பெனிகள் வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து இப்போ ஒரு புதிய கார் தொழிற்சாலை ஒன்று அங்கே அமைப்பதற்கு அந்த நிலங்கள் அங்கே சிப்காட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தென்மண்டலங்களில் வரக்கூடிய தொழில் முதலீடுகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த புதிய ஹைட்ரஜன் சார்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய எரிசக்தியை உருவாக்குவதற்கு நம்ம ப பார்த்துருக்கோம். சூரிய ஒளி மின்சாரத்தை உருவாக்குவதற்கு நம்ம பெரிய ஹப்பாக அங்கே வந்துட்டு இருக்கிறது.
லைட்டு போட்டு
சார், அதிமுக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் திமுக அரசு முடக்கிவிட்டது. உதாரணத்துக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு ஏற்கனவே பல இடங்கள்ல நம்ம விளக்கம் சொல்லி சொல்லி நாங்கள் அலுத்து போயிட்டோம் சார். அந்த திட்டத்தை யாருமே முடக்கலை.
அவங்க.
அந்த திட்டத்தை ஏன் முடக்கலை? அவங்க ஏன் அதில் அத்தனை எத்தனை லட்சம் பேருக்கு அதை வச்சுட்டு போயிட்டாங்க? அவங்க அவங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா அந்த திட்டம் அவங்ககிட்ட இருக்கும்போதே எல்லா அப்ளிகேஷனையும் அவங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க யாருக்கும் அவங்க அவங்க ஆட்சியில் வந்திருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸுக்கு எதுக்குமே கொடுக்காம நிறைய அப்ளிகேஷன் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷனுக்கு அவங்க கொடுக்காம வைத்து விட்டு இன்றைக்கு எங்களை சொல்லுகிறார்கள். அதிலே வந்து பார்த்திங்கன்னா மற்ற திட்டங்கள்ல எல்லாம் இருக்கக்கூடிய அது அந்த தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய திட்டம் அது இன்னும் நடைமுறையில் இருக்குது. இவங்க நிலுவையில் வச்சுட்டு போனதை திருப்பி கொடுக்க முடியாதவர்கள் இன்றைக்கு எங்களை குற்றம் சொல்கிறார்கள். அது மிக சிறந்த வகையிலே இன்னொருத்தருக்கு உண்மையிலேயே அந்த பெண்களுக்கு கல்விக்கு பயன்படக்கூடிய வகையிலே அந்த புதுமை பெண் திட்டத்தின் வாயிலாக செயல்படும்.
சார், இந்த டான்ஜெட்கோ டாரிஃப் வந்து இரண்டு மூன்று முறை ஏற்றிருக்கோம் சார். ஏற்றின பின்னாலையும் இன்னும் கடன் வந்து குறையலை அப்படின்றாங்களே சார்.
இல்லை சார், கடன்றது நீங்கள் டாரிஃபை எந்த அளவுக்கு தான் சொல்கிறோங்க சார். மக்களுடைய சுமையையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு நல்ல அரசாங்கம் அரசாங்கம் வந்து எல்லாம் உடனே ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், ஒரே நாளில் ஒரு குவாண்டம் ஜம்ப் கொடுக்கறதுன்றது முடியாது. மக்களுடைய எந்த அளவில் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பண்ண முடியும், பக்கத்து மாநிலங்களில் என்ன வருது, நம்ம எவ்வளோ தூரம் பிடிக்கும், நம்முடைய தொழில் எப்படி சார்ந்திருக்கிறது, எந்த அளவில் நம்ம அவங்களால அந்த டாரிஃபை கூட்ட முடியுன்றதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அது மக்களை பாதிக்காத அளவில் செய்ய வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கும் இருக்கிறது, மின்சார வாரியத்துக்கும் இருக்கிறது. அதை பொறுத்த மட்டும் அந்த ரெகுலேட்டரி அத்தாரிட்டி தான் அதை நம்மளுடைய இதை வச்சு அது பண்ண வேண்டியது. அது நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பு அது ரெகுலேட்டரி அத்தாரிட்டிக்கு.
நன்றி.
நன்றி சார்.